வணக்கம், நான் இளங்கோவன், தமிழ்நாடு பிரசிடென்ட் CREDAI. இன்றைக்கு வந்து திருச்சியில் வந்து CREDAI திருச்சியுடைய ஃபேர் ப்ரோ துவக்க விழா. ஃபேர் ப்ரோனா வந்து ப்ராப்பர்ட்டி ஃபேர். அதாவது வந்து இந்த தொழிலில் வந்து அதாவது கிரெடாயில் உள்ள ஒரு முக்கியத்துவமே என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரெடாய்னா கிரெடிபிலிட்டி, கிரெடிபிலிட்டி உள்ள பில்டர்ஸ் மட்டுமே இது மெம்பராக இருக்கக்கூடிய ஒரு அசோசியேஷன் இது. இந்த அசோசியேஷனில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் நீங்கள் வந்து ஒரு இப்போ திருச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருச்சியில் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ஏரியாவாக போய் ஒவ்வொரு ஆஃபீஸாக உட்காந்து அவங்க எந்த இடத்துல கட்டுறாங்களோ அதை போய் பார்த்து அதை நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட நாளாகும். இந்த இரண்டு நாட்களில் இங்கே வந்தீங்கன்னா இங்கே திருச்சியோட அத்தனை டாப் கிரெடிபிள் பில்டர்ஸும் இங்கே வந்து அவங்க அவங்களுடைய ஸ்டாலை எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறதுனால எல்லா எந்த ஏரியாவில் உங்களுக்கு வந்து வீடு வேணுமோ அதை நீங்கள் இங்கேயே பார்த்துடலாம். எல்லாமே நீங்கள் வந்து இங்கேருந்து உங்களுக்கு வந்து சைட் விசிட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இங்கேயே கம்பேரும் பண்ணி பார்த்துக்கலாம். கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பேங்க்ஸும் வந்து லீடிங் ஆல் பேங்க்ஸும் இங்கே வந்து ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. ஸ்பாட்லேயே வந்து உங்களுக்கு இங்கே சாங்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வீடும் வாங்கி இங்கேயே உங்களுக்கு வீட்டு கடனும் வாங்கிட்டு வீட்டோட உரிமையாளராகவே நீங்கள் இந்த கண்காட்சி முடிஞ்சு போகும்போது போயிடலாம். அதனால் வந்து திருச்சி மக்கள் அனைவரும் இந்த கிரெடிபிலிட்டி உள்ள பில்டர்ஸ் நிரம்பிய இந்த CREDAI அசோசியேஷனின் ஸ்டாலுக்கு நீங்கள் வந்து ஃபேர்ப்ரோவுக்கு வந்து விசிட் பண்ணி நீங்கள் பயனட வேண்டுமா நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
வீடு வாங்க ஃபேர்ப்ரோவுக்கு வாங்க. யாதும் வீடே யாவரும் வாரீர்.